ஓம் சாய்ராம். சாய் சத் சரிதம்ல 9வது அத்தியாயத்துல முதல் பகுதியில அந்த தொழிலதிபர் பக்தரை பார்த்து அந்த வீட்டு சமையல்காரர் தானும் அதே போல் பாபாவுக்கு நெய்வேத்தியம் தீபாராதனை செய்யணும்னு ஆசைப்படுறாரு. அதனால அவரும் தினமும் நெய்வேத்தியம் செய்யறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவருக்கு மதிய உணவு கிடைக்காமல் போகிறது. அதனால அவர் பாபாவுக்கு அன்னைக்கு நெய்வேத்தியம் வச்சாரா இல்லையா, அதை இந்த பகுதியில நாம பார்க்க போறோம். காய்கறிகள் ஒண்ணு கூட இல்லையே, வெண்டைக்காய் தக்காளி ஏதாவது இருந்தா கூட வைக்கலாமே, எதுவுமே இல்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே திரும்புறாரு. ஒரு கத்திரிக்காய் ஒண்ணு அவர் கண்ணுல மாட்டிக்கிச்சு. அதாவது ஒரு கத்திரிக்காய் வந்து அவர் பறிக்க மறந்துட்டாரு. அந்த கத்திரிக்காயை அவர் பார்த்துட்டாரு. பார்த்த உடனே பறிச்சுட்டாரு. பறிச்ச பிறகு அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த கத்திரிக்காயை நாம என்ன பண்றது இப்போ, இது மட்டும்தான் இருக்கு அவர் கையில. ஏன்னா மதிய உணவுன்னு கிடையாது அவருக்கு. ஏன்னா வந்த விருந்தாளிங்களுக்கு அந்த உணவு சரியா போயிடுச்சு, இவருக்கு கிடையாது. இவருக்கு உணவு இல்லைன்றத கூட அந்த வீட்டு உரிமையாளர்கள் கவனிக்கல. அந்த அளவிற்கு தான் இந்த சமையல்காரர் நடத்தப்படுகிறார். இப்போ அந்த கத்திரிக்காய் மட்டும்தான் இந்த சமையல்காரர் கையில இருக்கு. அப்போ அவர் என்ன யோசிக்கிறார்னா, வெண்டைக்காயை ஏதாவது இருந்தா கூட அதை வச்சு சாப்பிடலாம், கொஞ்சம் பசி ஆறும். ஆனா இன்னைக்கு கத்திரிக்காய் மட்டும்தானே இருக்கு, இதை வச்சு நாம என்ன பண்றது, கத்திரிக்காய் பச்சையா சாப்பிடவும் முடியாது, என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறாரு. சரி, ஆகிறது ஆகட்டும், பரவாயில்ல, இன்னைக்கு பாபா இதுதான் எனக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த கத்திரிக்காயை கொண்டு வந்து பாபாவை மனசுல நினைச்சுக்கிட்டு அவருடைய தட்டுல வச்சு பாபாவுக்கு நெய்வேத்தியமா தராரு. பாபா, இன்னைக்கு எனக்கு இதுதான் கிடைச்சது, இந்த உணவை வந்து நான் உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு தான் சாப்பிடுவேன். ஆனா இதை நான் அப்படியே சாப்பிட முடியாது, இதை நான் சமைச்சாகணும். ஆனா சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த கத்திரிக்காயை நான் வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியலையே பாபா, இதை வந்து உங்களுக்கு சமைக்க முடியல, நானும் நீங்க சாப்பிட்டாதான் சாப்பிடுறதுன்னு இப்பெல்லாம் இருக்கேன், நான் என்ன பாபா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார். அப்போ திடீர்னு ஒரு சத்தம். அந்த வீட்டு உரிமையாளர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து சரி சரி எல்லாம் கட்டுங்க, சரி எல்லாம் எடுங்க அப்படின்னு ஒரே சத்தமா பேசிக்கிட்டு இருக்காரு. இதை எடுத்து அந்த வண்டியில வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிஸி அவரு. உடனே அந்த சமையல்காரரு எட்டி பாக்குறாரு. ஐயா என்னையா இதெல்லாம், என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல, நான் வந்து எடுத்து வச்சிருப்பேன் இல்லையா? இல்ல இல்ல, நீ உள்ளே இருந்த, சரி பரவாயில்ல, இவ்வளவு நேரம் நீ எல்லாருக்கும் பரிமாறிக்கிட்டு தானே இருந்த, இப்பதானே போன, பரவாயில்ல, சாப்பிட்டியா அப்படின்னு உரிமையாளர் கேக்குறாரு. சாப்பிட்டேன் ஐயா. அங்க சாப்பாடு இல்லைன்றது கூட அந்த உரிமையாளருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதனாலதான் அவர் உரிமையாளரா இருக்காரு. அதை கூட கவனிக்கல அவரு.
சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டாரு. அது கூட ஒரு பெரிய விஷயம். அதாவது ஒருத்தரை பார்த்து சாப்பிட்டியான்னு கேட்கறது. சாப்பிட்டியான்னு கேட்கிறாரு. இவரும் சாப்பிட்டேன்னு சொல்றாரு. என்ன பண்ண முடியும்? சாப்பாடு இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதனால சாப்பிட்டேன்னு சொல்றாரு. அப்படியா, சரி சரி, நீயும் கிளம்பு அப்படின்றாரு. ஐயா எங்கே ஐயா? ஏன் எங்க போறோம்னு துரையெல்லாம் சொன்னாதான் வருவீங்களோ அப்படின்னு அந்த உரிமையாளர் கேட்கிறாரு. எடுத்து வை, அம்மா எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொல்றாங்க பாரு, வண்டியில எல்லாத்தையும் எடுத்து வை, கட்டி வை அப்படிங்கிறாங்க. இவருக்கு ஒண்ணுமே புரியல. சரி, நம்ம வேலை என்ன, முதலாளி சொல்றதை செய்யணும். அதனால அவர் எல்லாத்தையும் மூட்டை கட்டி எடுத்து வைக்கிறாரு. வெளியே எங்கேயோ போகிறதுக்கு தயாராகிறாங்க. அது மட்டும் அவருக்கு தெரியுது. எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வைக்கிறாரு. வச்சிட்ட உடனே முதலாளி சொல்றாரு, அதாவது அந்த பாபாவினுடைய பக்தர் சொல்றார், சரி நாங்க வர்றதுக்கு ஒரு 2-3 நாள் ஆகும். நீ வீட்டுல தனியா இருக்கிறத விட நீயும் எங்க கூட வந்தீனா எங்களுக்கும் அங்க ஒத்தாசையா இருக்கும். அதனால நீயும் கிளம்பி வா அப்படின்றாரு. அவர் முடியாதுன்னுலாம் சொல்ல முடியாது இல்லைங்களா? அவர் வந்து வேலை செய்கிறவர். அதனால அவர் வந்து ஆ வரேங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு தன்னுடைய அறையில இருக்கிற அவருடைய துணிமணிகள், அவருக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கிறாரு. திரும்பும்போது அந்த கத்திரிக்காய் அங்கே இருக்கு. அச்சச்சோ, நம்ம வர்றதுக்குள்ள 2-3 நாள் ஆயிடுச்சுன்னா அந்த கத்திரிக்காய் கெட்டு போயிடும். அதனால அந்த கத்திரிக்காயை வந்து நாம எடுத்துட்டு போவோம். தூக்கியும் போட முடியாது இல்லையா? ஏன்னா பாபாவுக்கு வச்ச நெய்வேத்தியம், அதனால தூக்கி போட முடியாது இல்லைங்களா? அதனால அவர் என்ன பண்றாரு, அந்த கத்திரிக்காயை எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு துண்டுல சுத்திக்கிட்டு கிளம்பிடுறாரு. நேரா அந்த வண்டி எங்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா அது ஷீரடிக்கு போகுது. ஷீரடியில பாபாவை பாக்குறதுக்காக குடும்பத்தோட கிளம்புறாங்க. அதுல இந்த சமையல்காரரும் இருக்காரு. அங்க போன உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. யாருக்கு? சமையல்காரருக்கு. அவர் எதிர்பார்க்கல இல்லையா? எங்க போக போறோம், என்ன செய்ய போறோம், எதுவுமே எதிர்பார்க்கல. திடீர்னு பாபா கிட்ட வரவும் அவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. அப்பாடா, நாம கூட பாபா கிட்ட வந்திருக்கோமே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. அதற்கு பிறகு எல்லாரும் இறங்குறாங்க. வண்டியை விட்டு வெளியில வந்து இறங்கிட்டு ஷீரடி பாபாவினுடைய மசூதிக்குள் நுழையறாங்க. அந்த மசூதிக்குள் நுழையும் போது மதிய நேரம். அங்க வந்து எல்லாருக்கும் உணவு சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. பாபா அங்க ஒத்தாசையா நின்னுகிட்டு இருக்காரு. இவங்களை பார்த்த உடனே பாபா புன்னகையோட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்றாரு. பாபா எப்போதுமே வர்றவங்களுக்கு ஒரு 2-3 நிமிடங்கள் தியானம் செய்ய சொல்லிட்டு துணியை பார்க்க சொல்லிவிட்டு அதற்கு பிறகுதான் எதுவாக இருந்தாலும் அவங்கள பேசுறதுக்கு அனுமதிப்பாரு.
அந்த வகையில இங்கிருந்து போன அந்த குடும்பமும் அவர்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், விருந்தாளிங்க எல்லாரும் வந்தாங்க பாத்தீங்களா, அவங்களும் அவங்க கூட அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. எல்லாரும் அவங்களால முடிஞ்சதை பழம், இனிப்பு வகைகள் அப்படி என்னென்னலாம் கொண்டு வந்தாங்களோ எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. அந்த சமையல்காரர் அவர்கிட்ட இருந்த கத்திரிக்காயே மறந்துட்டாரு. பாபாவை பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டே இருக்காரு. அப்ப பாபா வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவங்க கிட்ட எல்லாரும் அவங்க கிட்ட இருந்த இனிப்பு எல்லாம் கொடுத்துட்டு பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறாங்க. அதாவது எல்லாரும் கிளம்புறாங்க. அப்போ இவரும் கூட போறாரு. பாபாவினுடைய மசூதிக்குள்ள போயிட்டா எல்லாருமே ஒண்ணுதான். யாரும் வந்து எஜமானர்கள் கிடையாது, யாரும் வந்து தொழிலாளர்கள் கிடையாது, எல்லாருமே ஒண்ணுதான். அதனால அவரும் வரிசையில நின்று பாபாவை தரிசனம் பண்றதுக்காக, ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக போறாரு. போகும்போது பாபா கேக்குறாரு, எல்லாரும் இனிப்புகள் பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நீ எனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு கேக்குறாரு. பாபா, நான் உங்களை பார்த்ததே ரொம்ப ஒரு பெரிய பரவசத்துல இருக்கேன், ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன், எனக்கு ஒன்றும் புரியல பாபா, உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் அப்படின்னு கண் கலங்குறாரு. உடனே பாபா அந்த சமையல்காரர்கிட்ட கேக்குறாரு, எனக்கு நீ ஏதோ கொண்டு வந்திருக்க, அது என்னது அப்படின்னு கேக்குறாரு. இல்ல பாபா, என்கிட்ட என்ன இருக்கு, நான் உங்களுக்காக கொண்டு வந்தேன்னா நான் கண்டிப்பா உங்ககிட்ட கொடுப்பேன் பாபா, நான் அந்த அளவுக்கு இல்ல, என்கிட்ட எதுவும் இல்ல பாபா அப்படின்னு மனசுல ரொம்ப கஷ்டப்படுறாரு. உடனே பாபா சொல்றாரு, கிடையாது, உங்ககிட்ட இருக்கு அப்படின்றாரு. நான் என்ன பாபா கொண்டு வந்திருக்க போறேன், என்கிட்ட ஒண்ணும் இல்ல பாபா. அப்ப பாபா கேக்குறாரு, நீ மத்தியானம் எனக்கு என்ன உணவு கொடுத்தேன்னு கேக்குறாரு. நான் தான் மத்தியானம் ஒண்ணுமே கொடுக்கலையே பாபா. நீ கொடுத்த, நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. இல்ல பாபா, நான் உணவே கொடுக்கல, என்கிட்ட தோட்டத்து கத்திரிக்காய் ஒண்ணுதான் இருந்தது பாபா. அப்போதான் சமையல்காரருக்கு ஞாபகம் வருது. ஆமா பாபா, கத்திரிக்காய் இருக்கு என்கிட்ட அப்படின்றாரு அவரு. அதைத்தான் நான் கேட்டேன், அதுவும் நீ எனக்கு கொடுத்த உணவு தானே அது, நீ எனக்கு மத்தியானம் நீ அதைத்தானே கொடுத்த, அதைத்தான் நான் கேட்கிறேன். ஆனா பாபா அது சமைக்கலையே பாபா, பச்சையாவே இருக்கு பாபா கத்திரிக்காய், எடு அப்படின்றாரு. சமையல்காரர் அந்த துணியில சுருட்டி கொண்டு வந்த அந்த கத்திரிக்காயை அங்க வச்சுட்டு வந்து இருக்கலாம்ல, ஏன் வைக்கலன்னா 2-3 நாள் ஆகும் பொழுது கெட்டு போயிடுன்னு அவர் அதை எடுத்துட்டு வந்துட்டார்ல, அதனால அவர் அந்த கத்திரிக்காய் பாழாக கூடாதுன்னு அவர் கையோட எடுத்துட்டு வந்திருக்காரு. அப்போ பாபா வந்து அதை வாங்கிக்கிறார். வாங்கி அங்க சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கொடுத்து இதை சமையல்ல சேர்த்துக்கோ அப்படின்னு கொடுத்துடுறாரு. இவருக்கு ஒண்ணுமே புரியல, நாம கொண்டு வந்தது ஒரு கத்திரிக்காய் தானே, இதை போய் சமையல்ல சேர்க்க சொல்றாரே அப்படின்னு ஒரே சந்தோஷம் அவருக்கு. அப்போ மதியம் சமையல் தயாராகிக்கிட்டு இருக்கு. தயாரான உடனே எல்லாரும் மதியம் சாப்பாட்டுக்கு ரெடி ஆயிட்டாங்க.
பாபா எப்பவுமே எல்லாருக்குமே அவர் தான் பரிமாறுவாரு. பாபா எல்லாருக்கும் பரிமாறிக்கிட்டே வர்றாரு. அதற்கு பிறகு பாபாவும் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. பாபா சாப்பிடும்போது கேட்கிறார், அந்த கத்திரிக்காயை எடுத்து வை எனக்கு அப்படின்றாரு. அப்போ அந்த உணவு பரிமாறும் போது கத்திரிக்காய் பாபாவுக்கு எடுத்து வைக்கிறாங்க. அங்கேயும் போயிட்டு இவர் தான் பரிமாறுறாரு. அதாவது நம்ம சமையல்காரர் தான் அங்கேயும் பரிமாறுறாரு. எல்லாருக்கும் பரிமாறும் பொழுது பாபா கேட்கிறார், எனக்கு அந்த கத்திரிக்காயை எடுத்து வை அப்படின்னு கேட்கிறார். அந்த கத்திரிக்காயை எடுத்து வைக்கிறார். வச்ச உடனே எடுத்து சாப்பிடுறாரு பாபா. கத்திரிக்காய் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரசிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு பாபா. அந்த உணவை, அந்த கத்திரிக்காயை பாபா ரசிச்சு சாப்பிடுகிற அந்த காட்சியை அந்த சமையல்காரர் பார்க்கும் பொழுது அவருக்கு சொல்றதுக்கு வாயில வார்த்தைகளே கிடையாது. ஏன்னா அவர் தினம் தினம் அந்த பாபாவினுடைய போட்டோக்கு நெய்வேத்தியம் காட்டுறதையே பார்க்கறதுக்கு கொடுப்பினை இல்லை அப்படின்னு நினைச்சு தவிச்சவர் அந்த சமையல்காரர். ஆனா இன்னைக்கு எல்லார் முன்னாடியும் பாபாவுக்கு நேரடியாக பரிமாறக்கூடிய பெரிய அற்புதமான வாய்ப்பு அந்த சமையல்காரருக்கு கிடைச்சது அப்படின்னும் பொழுது இதை விட என்னங்க சொல்லணும் பாபாவினுடைய அற்புதத்தை. அவர் நினைச்சாரா நான் வந்து பாபாவுக்கு பரிமாறணும் அப்படின்னு நினைச்சாரா? பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். ஆனா அதையே அவரால் பார்க்க முடியல, பார்க்கறதுக்கு அனுமதிக்கப்படலை அவரு. ஆனா பாபா உண்மையான பக்தர்கள் எங்கே இருந்தாலும் அந்த வாய்ப்பை அவங்களுக்கு தரணும் அப்படிங்கிற தாயுள்ளம் கொண்டவர் தான் பாபா. அந்த நொடி அவர் நிறைவேற்றி இருக்காரு. நீ நினைச்சது நான் நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு சொல்லல, ஆனா உணர்த்திட்டாரு. பாபா வந்து சாப்பிடும் பொழுது எல்லார் கண்களிலும் கண்ணீர் தான். அந்த அளவுக்கு அந்த சமையல்காரருக்கு கிடைச்ச வாய்ப்பு அந்த மாதிரி. இதுதான் பாபாவினுடைய அற்புதங்கள். இதுதான் பாபாவினுடைய என்ன சொல்றது, பாபாவினுடைய அற்புதங்கள்னு சொல்றதை விட பாபாவினுடைய அதிசயம் அப்படின்னு கூட சொல்லலாம். பாபாவே ஒரு அதிசயம்தான். நாம நினைக்கிறது நமக்கு எப்போ தருவார் அப்படின்றது கண்டிப்பா நம்மளால உணரவே முடியாது. நமக்கு அது எப்போ கிடைக்கணுமோ கண்டிப்பாக அது கிடைக்கும். பாபாவை நம்பினால் கண்டிப்பாக பாபா நம்மை கைவிட மாட்டார். இதுதான் சாய் சத் சரிதம்ல 9வது அத்தியாயம். எல்லாருக்கும் இந்த பகுதி ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓம் சாய்ராம்.